எல்லாருக்கும் வணக்கங்க. 48 நாள் தைப்பூச விரதம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 15 தொடங்கி ஜனவரி 31 வரைக்குமே 48 நாள் விரதமுங்க. பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் வருது. இந்த விரதம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேங்க. வந்து மாலை போட்டு இருக்கணுமா மாலை போடாமல் இருக்கணுமா நிறையா கேட்டிருந்தீங்க. மாலை போட்டும் இந்த விரதம் இருக்கலாம், மாலை போடாமலும் இருக்கலாம். லேடிஸ் வந்து நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா எப்படி வந்து 48 நாள் தொடர்ந்து இருக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் விரதம் இருக்கும்போது பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பூஜை ரூமுக்கு போகாமையே நீங்கள் வந்து முருகனை மனசில் நினச்சிட்டு முருகனுடைய ஏதாவது ஒரு பாடல்களை எப்பவும் பாராயணம் பண்ணுற மாதிரி பாராயணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த விரதத்தை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரதத்தை விடணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க. 48 நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்களுடைய உடல்நலத்தையும் பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஒரு நேரம் வந்து எளிமையான உணவுகளாக எடுத்துகிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். எளிமையான உணவுகள்னால் பழம், பால், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவல், அந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துகிட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை அப்படிங்கிறது தாராளமாக 3 நேரமுமே நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை கடைபிடிச்சிக்கலாங்க. 3 நேரம் சாப்பிட்டு விரதம் இருந்தால் அது விரதம் இல்லையா அப்படின்னு வந்து நினைக்க வேண்டாங்க. சாப்பிட்டே விரதம் இருந்தாலும் நாம் வந்து உண்மையாக முருகனை கும்பிட்டாவே போதும். காலையில் குளிச்சுட்டு சாமி கோயிலுக்கு போக முடிகிறவங்க கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் 2 நேரமே நீங்கள் விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு நீங்கள் வந்து சாமியுடைய திருப்புகழ், அப்புறம் கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணி முருகரை மனமுருக வேண்டிக்கலாங்க. தரையில் தான் படுக்கணுமா அப்படின்னா ஆமாங்க, விரதம் இருக்கும்போது நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தரையில் படுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை எங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து பெட்டில் வந்து படுத்துக்கோங்க. அசைவம் வந்து வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடாம இருக்க மாட்டாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு சாப்பிட சொல்லிடுங்க. நீங்கள் வந்து அசைவம் அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச வரைக்கும் செய்யறதையும் அவாய்ட் பண்ணிக்கங்க. பக்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இருந்தால் மட்டும் போதும். அதனால் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப வந்து குழப்பிக்காமல் முருகனை உண்மையாக நினைங்க, நல்லதே நடக்கும்.